இந்த ஊழல் பெயை ஒழித்து கட்டணும் இது வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் பிஹெச்டி பண்ணாத ஆட்களே கிடையாது கரப்ஷன் எப்படி ஒழிச்சு கட்டுறது டிமாண்ட் சைடில் ஒழிக்கணுமா இல்லை சப்ளை சைடில் ஒழிக்கணுமா ஆட் ஆஃப் பீப்புள் ஹவ் டன் சாலிட் ரிசர்ச் பணம் கொடுக்கறனால கரப்ஷன் வாழுதா இல்லை பணம் வாங்குறதுனால கரப்ஷன் வாழுதா நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இட் கம்ஸ் டு த ஃபைனல் கன்க்ளூஷன் பணம் கொடுப்பதுனால தான் கரப்ஷன் வாழுதோ தவிர பணம் வாங்குவதால் எங்கேயுமே கரப்ஷன் வாழ்கிறது கிடையாது அப்ப நமக்கு என்லை இண்டிவிஜுவல்ஸ் வேணும் அவங்க தைரியமா ஒரு முடிவு எடுக்கணும் எங்கேயோ ஒரு சர்க்காரி ஒரு கவர்மெண்ட் ஆஃபிசருடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிரீஸுக்காக கொடுக்கக்கூடிய நோட்டை அவங்க அதை கொடுத்து காஸ்ட் ஓகே ஒரு மாதம் டிலேட்டு பார்த்துக்கலாம் எனக்கு இருக்கக்கூடிய ரிட்ரெசல் மெக்கானிசத்தை எல்லாத்தையும் நான் பயன்படுத்த இவங்களுக்கு எழுதுவேன் அவங்களுக்கு எழுதுவேன் டிவிஎஸ்இ கழுதுவேன் பார்த்துக்கலாம் கோர்ட்ல ரெட்ஷன் போடு ஒத்த கொத்தே பார்த்துக்கலாம் அப்படியும் சில பேர் போறாங்க சில பேர் பொறுமையா இருக்கிறாங்க அது செய்யும் பொழுது மட்டும்தான் என்னை பொறுத்தவரை இந்த ஊழல் என்கின்ற பேய் நம்முடைய நாட்டிலிருந்து அடித்து தொடர்த்த முடியும் இல்லாட்டி அது வாய்ப்பே இல்லை இந்த பேய் வேற வேற ரூபத்தில் திரும்ப திரும்ப நமக்குள்ளே வரும் தமிழ்நாட்டில் வரு. நீங்கள் மட்டும் நான் ஒரு நேர்மையான பாதையில் பயணிப்பேன் என்று நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மாற ஆரம்பிப்பாங்க யுவர் ரிலேட்டிவ்ஸ் யுவர் நெய்பர்ஸ் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் யுவர் கொலீக்ஸ் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஆனால் யாருமே தெரிஞ்சு தப்பு பண்ணுறது இல்லைங்க இட் இஸ் அ ப்ராப்ளம் ஆல் ஆஃப் அஸ் ஆர் ட்ரைன் டு ஃபைண்ட் சொல்யூஷன் டெக்னாலஜி மூலமாக அதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாமா ஆன்லைன் டிரான்ஸ்பெரன்சி சட்டம் சில ஸ்டேட்ஸ் பாருங்கள் சக்கால ஆக்ட்னு கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாட்டில் அது இல்லை சரிப்பா ஏன் லஞ்சம் வாங்குறாங்க ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கு பொதுமக்கள் போகிற நேரத்தில் லஞ்சம் கொடுக்குறாங்க நம்ம ஆஃபீஸ்க்கே போக வேண்டாம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்துடுவோம் எல்லாமே ஆன்லைன் டிஜிட்டல் சிக்னேச்சர் பர்த் சர்டிஃபிகேட் டிஜிட்டல் சிக்னேச்சர் டெத் சர்டிஃபிகேட் டிஜிட்டல் சிக்னேச்சர் ஆஃபீஸ்க்கே போக வேண்டாம் டிரைவிங் லைசன்ஸ் போயிட்டு வந்துருங்க பெர்மிட்டு கூட போனோமா ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்க நாங்கள் வீட்டுக்கு வந்து வேணா செக் பண்ணுறோம் இன்னைக்கு எத்தனையோ மாநில அரசுகள் சக்காலா அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர்றாங்க ஒரு சர்வீஸ் கேரண்டி முப்பது நாள் உங்களுக்கு நாங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கலையா அரசு உங்களுக்கு தினமும் நூறு ரூபா பெனால்ட்டி கொடுக்கும் எங்க கர்நாடகாவில் பஞ்சாபில் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டீங்க முப்பது நாள் ஆச்சு நான் உங்களுக்கு டிஜிட்டல் சிக்னேச்சர் போட்டு உங்களுக்கு நான் அனுப்பல அப்படின்னா மாநில அரசு நான் உங்களுக்கு நூறு ரூபாய் முப்பத்தோராவது நாள்ல இருந்து போடுவேன் அது பதினஞ்சு நாள் தாண்டோடனே அரசு அதிகாரினுடைய அதிகாரியினுடைய இருந்து நான் பிடிக்க ஆரம்பிப்பேன் சட்டம் இருக்கு ஆனா பிரச்சனை என்ன அதே அரசு அதிகாரிகள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அவன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டே ஒரு கொயரி போடுவான் இல்ல நீங்க போட்ட அப்ளிகேஷன்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அதுக்கு ஒரு கொயரி போட்டு கொஞ்சம் அந்த டேட்டா கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா என்னால் முடியல எப்படியாச்சும் சட்டம் இருந்தாலும் நேரில் நீங்கள் வந்து பார்க்கணும் அந்த அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய குறைபாடு ரெக்டிஃபை பண்ண வருவீங்களா ஏன்னா நானும் அரசில் இருந்தனாலும் இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன் அதனால் ஒரு பக்கம் அரசு போராடுறாங்க நல்லவங்க அரசாங்கத்தில் இருக்கிறாங்க முயற்சி எடுக்கிறாங்க டிரான்ஸ்பெரன்சி கொண்டு வர்றாங்க ஆன்லைன் சிஸ்டம் கொண்டு வந்தாலும் அடிப்படை த ஹியூமன் மைண்ட் இஸ் வின்னிங் ஓவர் அ கவர்மெண்ட் சிஸ்டம் ஒரு மனிதனுடைய மனது ஒரு அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்தை ஓவர் கம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் பொழுது நாம் சரியாக இருந்தால் ஒரு மாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உறுதியாக இருக்குதுங்க அது ரோட்டரியில் நிச்சயமாக நாம் அதை செய்து காட்ட வேண்டும் என்பது என்னுடைய நம்பிக்கை இதனுடைய முதல் பகுதி இப்போ இரண்டாவது பகுதி இப்படி நம்முடைய ஐயா அவருடைய வாழ்க்கையிலிருந்து பேசினாங்களோ இப்போ நம்முடைய எல்லா வாழ்க்கையிலையும் சிறிய சிறிய விஷயங்களை நம்ம பார்க்குறோம் ரொம்ப கான்சியஸாக பார்க்குறோம் என்னைக்கு நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தேவை இருந்ததோ இல்லையோ இன்னைக்கு ஆன்மீகம் நமக்கு தேவை என்பதை நான் உறுதியாக அறுதியாக நான் கருதுகின்றேன் ஆன்மீகம் நமக்கு தேவை உடனே ஆன்மீகம்னு சொன்னால் நம்ம ரிலீஜியன் ஒரு கன்ஃபியூஷன் பண்ணி போய்க்கிறோங்க அது நம்முடைய பழக்க வழக்கம் நாம் எப்படி வேணாலும் சாமி கும்பிட்டுக்கலாம் எங்கே வேணாலும் போகலாம் கோயிலுக்கு போகிறவங்க போலாம் மாஸ்க் போகிறவங்க போகலாம் சர்ச்சுக்கு போகிறது போகலாம் ஒன் பாட்டு பட் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஏன் வேறாங்க எனக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி இஸ் கெட்டிங் சட் அவுட் ஆஃப் அவர் லைஃப் ஆன்மீகம் நம்முடைய அடிப்படை வாழ்க்கையிலிருந்து வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு ஆன்மீகம் வெளியே போக ஆரம்பிச்சனால சரி எது தப்பு எது நமக்கு தெரியறது இல்லை ரோட்ல பாத்தீங்கன்னா வந்து வண்டியில் போகிறவங்கள நிறுத்தி அறுவால் எடுத்துட்டு வந்து தலைய வெட்டி எடுத்துட்டு முதன் முதலாக முதலா அதாவது தவறு செய்பவர்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஸ்டேஜ் அவங்க தாண்டிட்டாங்க அவங்களே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க ஜாதி கலவரம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் தலையை வெட்டினா இன்னைக்கு நான் வெட்டினேன் டெய்லியும் பேப்பரை திருப்பி பாருங்க குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க நமக்கு பயமாக இருக்குது ஸ்கூலில் நல்லா பார்த்துக்குவாங்களா ட்ரக்ஸ் எல்லாம் கரெக்டாக எதுவும் இல்லாமல் இருக்குமா ஏதோ டார்க் வெப்னுலாம் சொல்கிறாங்க இன்றைக்கி எதுவும் அமேசானுக்கு பதிலாக டார்க் வெப்பில் போய் நம்ம கூகுள் சர்ச் பண்ணி நாம் ட்ரக் வேணும்னு ஆர்டர் பண்ணால் நெதர்லாண்ட்ஸ்லேருந்து பேக்கேஜ் ஆகி ஃபின்லேண்ட்லேருந்து பேக்கேஜ் ஆகி இன்னொரு ப்ராடக்ட் கோடில் அதை வந்து வீட்டுக்கு டெலிவரி ஆகுது பயம் இன்னைக்கு நாம் வளர்த்துன நம்முடைய குழந்தைகளுடைய புத்தக செக் பண்ணி பார்க்குற அளவுக்கு மனசு பதருது அது குழந்தைகள் இல்லாத நேரமாக பார்த்து பேகை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பைக்குள்ள ஏதாச்சும் இருக்குதா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க வீட்டுக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள் மேலே நமக்கு ஒரு சந்தேகம் சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனை ரோட்டில் கூட பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ரோடு வாரம் எடுத்துக்க வாரம் எடுத்துக்க தோட்டம் தோட்டமாக எடுத்துக்கங்க காடு காடாக எடுத்துக்கங்க கொங்கு பகுதி எடுத்துக்கங்க நான் சொல்றதெல்லாம் பேப்பரில் நீங்கள் பார்க்கக்கூடிய செய்திகள் கொரூரமான கொலைகள் ரோட்டில் அப்படி இதெல்லாம் எப்பவுமே பார்க்காத விஷயத்தை பாக்குறோம் இதற்கு யோசிங்க ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரி இல்ல அப்படின்னு அரசியல் காரணத்துக்கு சில பேர் சொல்லலாம் உண்மை இருக்கலாம் இருக்கலாம் இது சபை கிடையாதுங்க கிடையாது ஆனா மிக முக்கிய காரணம் ஆன்மீகம் என்கின்ற வார்த்தை நம்முடைய அடிப்படை தத்துவத்திலிருந்து நலிவு எங்கேயோ போயிடுச்சு ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆன்மீக பார்வை கிடையாது இயற்கையோடு ஒத்து போறது தப்பு சரி அப்படின்னு பேசுறது குழந்தைகளுக்கு நாம் அது சொல்லிக் கொடுக்கறதில்ல எப்பவோ அந்த மாரல் சயின்ஸ் சப்ஜெக்ட்டும் காணாம போய் அதெல்லாம் ஆறாவதுலேருந்து இருந்து ஷிஃப்ட் ஆகி எட்டாவதுக்கு ஷிஃப்ட் ஆகி இன்னைக்கு அடிப்படை பாட புத்தகத்தில் மாரல் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பேஜ் கூட கிடையாது செக்குலர் எஜுகேஷன் அப்படிங்கிற பேரில் ஏ செக்குலர் எஜுகேஷனை எல்லா இடத்துலையும் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிடும் எந்த மதத்தை பத்தி பேசக்கூடாது யாரை பத்தி பேசக்கூடாது செக்குலராக இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்து நிக்கிறோம் அதனால் இந்த முறை நமக்கு ஒரு என்லைட்டன் லீடர்ஷிப் லீடர்ஷிப் வித் இன்டிகிரிட்டி நம்ம பேசும் பொழுது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆன்மீகம் என்பது அதற்கு அடிப்படை என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து அது அடிப்படை அடிப்படை ஆன்மீகம் நமக்கு இருக்கும் பொழுது மட்டும்தான் எந்த சாமியை கும்பிட்டால் எந்த கடவுளை கும்பிட்டால் எந்த மதமாக இருந்தாலும் அடிப்படை ஆன்மீகம் என்பது இருக்கும் பொழுது நமக்கு சொந்தமாக ஒரு தவறு சரி அப்படிங்கிற ஒரு பயம் வரும் பொழுது அதை சமுதாயத்தில் நாம் கொண்டு வரும் பொழுது சமுதாயத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும் அதனால் நாம முயற்சி எடுக்கணும் நம்முடைய அலுவலமாக இருந்தால் நம்ம இடத்துல கம்பெனியா இருந்தாலும் இஸ்லாமியா நடத்துறீங்களா ஒரு பூஜை போட்டு நடத்துங்க இஸ்லாமிய முறைப்படி அங்க ஒன்று இருக்கட்டும் கிறிஸ்தவர்கள் நடத்துறீங்களா கிறிஸ்து முறைப்படி அங்க ஒன்று பண்ணுங்க ஹிந்துக்களா இருக்கிறீங்களா ஹிந்து முறைப்படி அங்க அலுவலகத்தில் ஒண்ணு பண்ணுங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆபிஸ்க்குள்ள முதல்ல கொண்டு வர பாருங்க அப்படிங்கறது என்னுடைய தாழ்மையான கருத்து ஒரு ஆயுத பூஜைக்கு நான் செய்யறேன் இல்லை நான் தீபாவளிக்கு நான் செஞ்சேன் அதை தாண்டி தினமும் செய்ய முடியுமா தினமும் பகவத்கீதையினுடைய ஒரு ஸ்லோகத்தை அலுவலகத்துல நம்முடைய அசம்பிள் ஆயிருக்கும் பொழுது ஒரு ஸ்லோகத்தை சொல்லி காலையில விளக்கத்தை சொல்லி ஆரம்பிக்கலாமா இல்ல குரான் இருந்து ஒரு விஷயத்தை நம்ம பேசி இஸ்லாமிய சொந்தங்கள் யாராச்சிருக்கீங்கன்னா ஆரம்பிக்கலாமா இல்ல பைபிள்ல இருந்து ஒரு வார்த்தையை சொல்லி அது அலுவலகமா இருந்தா அதை ஆரம்பிக்கலாமா இதை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்துருச்சு சார் இன்னைக்கு வந்துருச்சு காலையில் பத்து நிமிஷம் அது அலுவலகமாக இருக்கட்டும் அது ஸ்கூலாக இருக்கட்டும் அது காலேஜா இருக்கட்டும் அதுல நம்ம சொல்லி கொடுக்கக்கூடிய நற்பண்புகள் ஏன்னா சமுதாயத்தில் அதை தாண்டி வேற வாய்ப்பு இல்லை யூடியூப் ஆரம்பிங்கன்னா அல்காரதம் பிக் பண்ணிக்கும் என்ன பார்க்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும் புதுசாக எந்த வீடியோ உங்களுக்கு வராது அரசியலாக உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும் ஒரு தலைவர் பிடிக்கும் அவர் ஒரு நாலு டைம் வீடியோ கேட்டுட்டிங்கன்னா அவரை தவிர அவங்கள தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்கள் ஃபீல்டில் எட்டியே பார்க்காது இல்லை நான் கிரிக்கெட் பார்ப்பேன் இல்லை நான் சினிமாவில் பார்ப்பேன் இந்த சிங்கரை பார்ப்பேன் நீங்களே பாருங்கள் உங்களால் இன்னைக்கு சோஷியல் மீடியாஸ் டிசைன்ட் அண்ட் சச்சது புது இன்ஃபர்மேஷன் உங்கள் செல்ஃபோனில் உங்கள் கண் முன்னாடி நிறுத்த முடியாது ஃபேஸ்புக் அவங்களுடைய ஆன்வல் ரிப்போர்ட்டை பாருங்கள் நாஸ்தாக்கு அவங்க சப்மிட் பண்ணுற ஆன்வல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள் ஒரு ஃபேஸ்புக்கினுடைய நம்முடைய டேட்டாவில் எவ்வளவு பணம் அவன் சம்பாதிக்கிறான் பேர் அக்கவுண்ட் பண்ண அவரேஜை சம்பாதிக்கிறோம் எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போறாங்கன்னா நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணி எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க எந்த ஆங்கிளில் ஸ்க்ரோல் பண்றீங்க அது அல்காரிதமுக்குள்ள ஒரு வேல்யூவா எடுத்து அந்த ஃபீடு உங்களுக்கு நுழைக்கிறோம் இன்ஸ்டாகிராம் இதே தான் அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருதுங்க ஏன் நம்ம சொசைட்டி இன்னும் போலரைஸ் ஆகுது ஏன் நமக்குள்ள சண்டைகள் இன்னும் பெருசாகுது நான் நம்புகின்ற விஷயத்தை மட்டுமே நான் பார்க்குறேன் நான் நம்பாத விஷயங்களை நான் பார்க்கறதே கிடையாது அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புறவன் இன்னும் ஆழமா நம்புறான் ஒரு விஷயத்தை நம்பாதவங்க இன்னும் ஆழமா நம்பாம இருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாளர்கள் சமுதாயத்தில் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள் தி சோ கால்ட் பீப்புள் இந்த மிடில் அவங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க பிகாஸ் சொசைட்டி இஸ் கெட்டிங் போலரைஸ்ட் எல்லா விஷயத்திலையும் சண்டை அதற்காகத்தான் என்னுடைய தாழ்மையான கருத்து ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும் ஏன்னா உங்களுக்கு டெக்னாலஜி உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு சோஷியல் மீடியா கட்டி போட்டு வச்சிருக்க புதுசாக எந்த விஷயத்தையும் உங்களால் பார்க்க முடியாது பிகாஸ் ஆல் த ஃபீல் இஸ் அல்காரி அப்போ புதிய விஷயங்களை எப்போ பார்ப்பீங்க கால் நியூட்ரலிட்டி எப்போ நமக்கு வரும் அதனால் நம்முடைய இடத்துல ஃபேக்ட்ரி ஒர்க் ஸ்பேஸ் பர்சனல் ஸ்பேஸ் எதாவது இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கிளை நீங்கள் கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அதன் மூலமாக ஒரு இன்டெகிரிட்டி ஒரு செல்ஃப் என்லைட்டன்மெண்ட் நம்முடைய தலைமை பண்புக்கு உறுதியாக வரும் என்று நான் நம்புகின்றேன் கொடுக்கப்பட்ட முப்பதாவது முப்பது நிமிஷம் முப்பதாவது நிமிஷத்தில் எட்டி பார்த்துட்டாங்கப்பா இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோரம் அது நூறு கிளப்லேருந்து வந்திருக்கோம் வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு கிளப்புக்கு சராசரியாக நூற்றம்பது மெம்பர்ஸ் சராசரியாக நூற்றம்பது மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்டால் கூட ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ் எடுத்துக்கலாம் சார் செவன்ட்டி ஃபைவ் எடுத்துக்கிட்டால் கூட ஏழாயிரத்தி ஐநூறு பேர்த்த நேரடியாக இம்பேக்ட் செய்யக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸ் அந்த மெம்பர்ஸு வாட்ஸ்அப்பில் சோஷியல் மீடியாவில் அவங்க ஒரு பத்து பேர்த்துக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேர் அந்த வந்த பத்து பேர் அவங்க ஒரு பத்து பேர்த்துக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறாங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் அஞ்சு லட்சம் பேர்த்த சாதாரணமாக இந்த கான்ஃபரன்ஸ் இந்த கான்ஃபரன்ஸுடைய கருத்துக்கள் இதில் பேசிய விஷயங்கள் சாதாரணமாக அஞ்சு லட்சம் பேர்த்த தொடக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்குது நல்ல விஷயங்களை பேசுவோம் நல்ல விஷயங்களை கேட்போம் நல்ல விஷயங்களை பரிமாறுவோம் அது தலைமை பண்புக்கு அதுவே அடிப்படை என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த டிஸ்ட்ரிக் கவர்னர் டாக்டர் சுரேஷ் பாபு ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் முன்னெருக்கையில் இருக்கக்கூடிய ஐயா கிருஷ்ணராஜ் வானவராய் அவர்களுக்கு மற்றும் ஒரு முறை ஐயா பலக்கரப்பை அவர்களுக்கு மற்றும் ஒரு முறை முன்னாள் ரோட்ரி கவர்னர்ஸ் அவர்களுக்கும் நெக்ஸ்ட் வரக்கூடிய ஃப்யூச்சர் கவர்னர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாலத்